வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா?
ஆ
டீ காப்பி சாப்பிட்டீங்களா? ஃபேன் சத்தம் ஜாஸ்தி இருக்கு உங்களுக்கு, ஒரு நிமிஷம்
ஆ
ஓகேவா?
ஆ அன்னக்கம் அன்னக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி நைட்டு
நல்லா இருக்கேன். அப்பா அம்மா நல்லா இருக்கேன். நீங்கள் டீ காப்பி நான் டீ.
கோகா கோகா
ஆ சரி, நான் பேசுகிறேன். ம்
நைட்டு இது தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு கோகாய் சிக்கப்பக்காய் வல்லக்காய் முள்ளங்கி முள்ளங்கி தக்காளி கள்ளிப்பூ முக்கக்காய் பொட்டேட்டோ பூரி.
ம் வெள்ளைக்காய் கருப்புக்காய். ம் நாளைக்கு முடி வெட்டலாமா?
ம் ஆ
நாளைக்கு முடி வெட்டுறவா? இங்கே பாருங்கள், முடி வெட்ட வேணான்றான், கேட்டால் டிஆர்ன்றான். யார் டிஆர்?
தீயா
முடி வெட்ட வேணாம், தாடி விட மாட்டேன்னா.
நப்பந்தனகை
என்னம்மா தங்கச்சி ரொம்ப டயர்டாக இருக்குங்க நம்மளுக்கு. நான் நீங்கள் அப்படியே இங்கே சூரியகிட்ட பேசினா தூங்கி, நான் எங்கே தூங்கினேன் இன்றைக்கி? பேசினே இருந்தால் அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். மதியானம் ஒரு இவங்ககிட்ட பேசினேன் இருந்தேன், பேசிட்டு தூங்கினேன்.
மல்லை மாலை பல் நான்
ஆ ஆமாம், மூத்தெல்லாம் மூத்து
சாமி பாட்ட பல் பல்
யூரின் பேக் யூரின் பேக் நீட்டாக. அப்பாடி செம்ம தூக்குங்க. நேற்று நைட்டு வரப்போ மணி டயர்டு. நேற்று டயர்டு. ஒரு நாள் தூங்கணுன்னா அந்த டய டயர்ட்னஸ் ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்பா கொதிக்குதுடா எப்பா. ப்ரோக்ராம் போட்டேன். ப்ரோக்ராம் நான் சூப் ப்ரோக்ராம் சூப்பராக நடந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதுதான் இல்லை. என்னாச்சு, வரப்போ அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க,
சாய் பாபா போய்
அந்த வரப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சைலன்சர் வந்து உடஞ்சிச்சு. ஸோ பெட்ரோலுக்கு ஒரு அறநூறுவா ஆச்சு. இப்போ சைலன்சர் வந்து அந்த ராடு வந்து கட் ஆகிடுச்சு. நான் ஸ்க்ரூ இல்லை, ஒன்று வந்துச்சு, ஒன்று வந்து கட் ஆகிடுச்சு.
ம்
அது ரெடி பண்ணுறதுக்கு எட்நூறுரூவா ஆச்சு. பெட்ரோல் ஒரு அறநூறுவா, ஆயிரத்தி நானூறுரூவா. நம்மளுக்கு வந்தது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவில் ஆயிரரூவா தான் கையில் நிற்கிது.
அதில் இப்போ வந்து தலைகாணிலாம் மருமக கேட்டான். அப்போ தலைகாணிலாம் சப்பாயிடுச்சு, புதுசு வாங்கினான்ட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு தலைக்காணி வாங்கியிருந்தேன். ஒரு தலைக்காணி நூற்றி ஐம்பது ரூபா, நாலு தலைக்காணி நாலு கா நாலு தலைக்காணி உரை நான் காமிக்க வெளியே இருக்குது. சூப்பர், வாங்கலாம் வாங்கலாம் நல்லா பாருங்கள்.
காய்.
தெல்கர் தெல்கர் மீராமாய் மேவரிக் அது பழசாயிடுச்சு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
ஒரு தலைக்காணி வந்து இரநூறுவா, பட் தெரிஞ்ச வர நூற்றி ஐம்பது எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
போட்டு.
ஒரு நிமிஷம் இருங்க. வீட்டு செலவு வந்துனே இருக்குங்க, ஏதாவது ஒரு செலவு வந்துனே இருக்குது. இந்த எடா எக்ஸ்ட்ரா ஒரு கையில் காசு வந்தால் அது கடகடன்னு செலவாயிடும்.
இந்தாங்க தோந்தக வாங்க.
ஆ ரைட் ஓகே. அப்பா
பா இச்சிக்க பா.
அம்மா
பா இச்சிம்பா.
லிங்கம்.
செவன்.
ம் லிங்கம்.
தொன்னுக.
ஆ லிங்கம்.
தந்தி தொன்னுக.
ஆ இப்போ மேலே உண்ண உணவும் நீரும் சூடாக இருக்குது, பார்த்து சாப்பிடுங்க.
உன்னைய தந்தியே தயான்.
அவ்வளோ டயர்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இப்போ நீங்கள் தமிழில் ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. அதுதான் எங்களுடைய குரூப் நகல் நட்சத்திரங்கள் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து இப்போ மதுரை தாண்டி கரூர் நான் பண்ண போகிறோம். அந்த பேர் கூட அதில் இருக்கும், தமிழ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுகன் சுகன் தான் இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணுறாரு. அவர் யாருன்னா என்னுடைய ஃப்ரெண்டு. மூத்தி லம்பு கோண கோணக்க சச சுருண்டு சுருண்டு சச
ம்.
யூரின் பேக் கரெக்டாக வச்சுக்கணும். அவர் பிதா கலைஞர் நகர் படம் டைரக்ட் பண்ணார். அதெல்லாம் தேட்டரில் வந்தால் நல்லாயிருக்கும். எங்கே தேட்டரில் வருது? கலைஞர் நகர் படத்தில் ஃபுல் காமெடி பண்ணியிருக்கேன் நான், செம்ம ஜாலியாக இருக்கும் படம். ஆச்சா அவர் வந்து அந்த ட்ரூப்பெல்லாம் ஏற்பாடு பண்ணி அவருடைய பேனரில் மதுரை தாண்டி மதுரை தாண்டி தான் நாங்கள் கரூர். அதெல்லாம் நான் போனதே கரூர் இது வரைக்கும் நான் லைஃப்பில் போனதே கிடையாது. நாளான்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு நாங்கள் எல்லாருமே ஒரே பஸ்ஸில் டான்சர்ஸ் கேர்ள்ஸு, நாங்கள் லுக் லைக் ஆக்ட்ரஸ்ஸு, நான், அப்புறம் வடிவேல் சேகர், விஜயகாந்த், அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு சாட்டர்டே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு சாட்டர்டே நைட்டே பஸ் ஏறிடுவோம்.
வடிவேலு.
சண்டே மார்னிங் நம்ம வீட்டு வந்துடுவோம். மதுரை எனக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசில் போயிருப்பேன் நான் மதுரைக்கு. பதினாறு பதினாறு வயசு தான் போயிருப்பேன். பதினாறு வயசில் எங்கள் அம்மா அப்பா கூட்டின்னு போனாங்க. தண்ணி குடி. பதினாறு, இப்போ எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு, பதினாறு, இருபத்தி ஆறு, முப்பத்தாறு, நாற்பத்தாறு, ஐம்பத்தாறு, முப்பத்தொம்பது வருஷம் ஆகுது நான் மதுரைக்கு போய். இங்கே தான் இருக்கு.
பல்லோச்ச கொன்னு கடை.
ஆ
பல்லோச்சா.
ಹೊಲ್ಚಾ ಕಟ್ಟು ತಲಪೆ ದಿಡ್ದು பருவனி எங்கட ஹாத்து உள்ள எங்கட ஹாத்து உள்ள
ம்.
பே எனக்கும் மதுரையில் வந்து போகணுன்னு ஆசை. ஏன்னா மதுரையில் வந்து இந்த சௌராஷ்டிரா ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் இப்போ சௌராஷ்டிரா பேசுவேன், சூரியோட பேசுவேன், உங்ககிட்ட ரெண்டு மூணு வார்த்தை நான் பேசியிருக்கேன். அங்கே வந்து தெருவுக்கு தெரு, ரோடு, மார்க்கெட்டு எல்லாத்துலேயும் எங்கள் ஆளுங்க இருப்பாங்க. எனக்கு பேசணும்னு ஆசை. இப்போ நான் ரோட்டில் போயினே இருக்கிறப்போ எனக்கு யாருன்னா சௌராஷ்டிரா கம்மி, சென்னையில் ரொம்ப ரொம்ப கம்மி. காது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் வாழ்கிற நமஸ்காரம் சௌரியமியா தும் கொள்ளகாம் கலல்வா ஐயா, அதாவது வணக்கம், நல்லா இருக்கீங்களா, நீங்கள் எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா, ஓ வாலாஜாப்பேட்டையா, காஞ்சிபுரமா, மதுரையா, அங்கெல்லாம் ஆளுங்க எப்படி இருக்காங்க சொல்லிட்டு எனக்கு பேசணும்னு ஆசை. ஆனால் மதுரை வந்து திருமண பக்கம்லாம் சௌராஷ்டிரா ஆளுங்க தான் இருப்பாங்க. இது மதுரையில் பார்க்குற இந்த வீடியோ பார்க்கணும் தெரியும், அப்படி தானேங்க?
மூன்று.
முக்கியமாக எனக்கு மதுரையில் எந்த இடத்துல சௌராஷ்டிரா மக்கள் அதிகம் இருக்காங்க, சுற்றி இருக்காங்க, அதிகமாக இருக்கிற இடம் எனக்கு தெரியாது. அங்கே போய் தான் பார்க்கணும், பேசணும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு சூரியன் கூட்டின்னு போகணுன்னு ஆசை எனக்கு. வரியா என் கூட? நீ டான்ஸ் ஆடாத.
டிவி டிவி
ம் ஆயிரம் கருப்பு பேச. இவனையும் கூட்டின்னு போகணுன்னு ஆசை. நீ டிவியில் பா ஃபோனில் பார்க்குறியா?
ம்
நேற்று நான் பண்ண ப்ரோக்ராம் இப்போது ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஒன்று டிவி
எப்படின்னு பாருங்கள். இந்த உடம்பு வச்சுன்னு டான்ஸ் ஆடுறேன்னா பார்த்துங்க.
நிக்க டிவி போர்டு
ஆ
டிவி போர்டு நீங்கள்
தமிழ்நாட்டில் அந்த பார்த்த அந்த ஃபோட்டோஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சின்ன திரை நடிகர் நடிகைகள் லைனாக வருது பாருங்கள். அதில் வந்து விஜயகாந்த் அவர் படத்தில் பண்ணியிருக்காரு, நானும் பண்ணியிருக்கேன். எல்லாமே தெரியும், மேக்ஸிமம் பார்த்தாலே தெரியும், ஃபேஸ் ஜென்ஸோட ஃபேஸ் பார்த்தாலே தெரியும். வடிவேல் சேகரால் விஜய் டிவி ஃபேமஸ் அவர்லாம் எல்லாருமே சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம். அது வந்து பேமெண்ட் வந்து சொல்லிட்டாரு, த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தரேன்ட்டார். ஏன்னா அவங்களே பஸ்ஸில் கூட்டின்னு போயிட்டு அவங்களே கூட்டின்னு வந்துட்டு சாப்பாடு அவங்களே கொடுத்து ரூம் அவங்களே கொடுத்து எல்லாம் அவங்களே போயிடும். பெரிய பேனர்.
ஆ
டிஆர் கோச்சிக்காதீங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவா நான் உண்மை சொல்கிறேன். ஓகே ஓகே சுகன், நீ என்ன சொன்னாலும் ஓகே சுகன். எல்லாருக்கும் அதுதான், எல்லாருக்கும் அதுதான் ஒரே பேச. ஏன்னா அவங்க கூட்டின்னு போய்ட்டு பஸ்ஸுக்கெல்லாம் எவ்வளோ ஆகும் அவங்களுக்கு, சாப்பாடு வாங்கி தரணும், அதுதான் ஓகே. அதான் ஆசையாக இருக்குது போகிறதுக்கு. என்ன ஒரு தூங்க மாட்டான். நேற்று நைட்டு நான் வந்து அந்த ப்ரோக்ராம் போயிட்டு வரப்போ மணி ரெண்டே கால் மொல்லமாக கதவு திறந்து போனால் என்ன பார்த்து பார்த்தேன் வீடியோவில் பாருங்க. என்ன பண்ணியிருந்த நீ நேற்று நைட்டு? நல்லா கொட்டை கொட்டை போங்க வரணியா?
ಎಲ್ರಿಗೂ ಗವನಿ
சரி ஓகே, மூச்சு தூக்கம் வரலையா? சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டிட்டு வந்துடுறேன். கை காமி
ಎಲ್ರಿಗೂ ಪಡಲ್ಲ
படு இல்லை
ಎಲ್ರಿಗೂ ಫೋನ್ ಪ ಪಡಲ್ಲ.
டிவி பார்க்குறாங்க, ரொம்ப நேரம் டிவி பார்க்குறான்.
இப்போ அந்த பேனர் நம்ம மேலே தமிழில் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அந்த பக்கம் வாங்க, எங்கள் ப்ரோக்ராம்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். மியூசிக் கச்சேரியோட ஆடல் பாடல் நிகழ்ச்சி சூப்பராக இருக்கும். நான் ஒத்துக்கிறீங்களா? மியூசிக் கச்சேரி ஒன்றும் பாட்டு பாடினே தான் இருப்பாங்க. அந்த பாட்டு நீங்கள் ஆடியோலையும் கேட்கலாம், யூடியூப்லேயும் கேட்கலாம், டிவிலையும் கேட்கலாம், பார்க்கலாம். ஆனால் நாங்கள் டான்ஸ் ஆடுறது லைவில் விஜயகாந்த் மாதிரியே, வடிவேல் சேகர் மாதிரி, விஜயகாந்த் சார் மாதிரியே, வடிவேல் சார் சார் மாதிரியே, டிஆர் சார் மாதிரியே, அதே மாதிரி தனுஷ் மாதிரியே எல்லாம் இருப்பாங்க. தலை தளபதி அப்படியே ரியலாக பண்ணுவோம். அப்போ உங்களை பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சென்னையில் தான் நிறைய இடத்துல வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி வைக்க மாட்டேங்கிறாங்க, வெறும் மியூசிக் கச்சேரி. எங்கள் ஏரியாவில் தமிழ்நாட்டு வீட்டு வசதி நாங்கள் இருக்கிற ஏரியாவில் கை
வெள்ளை மாச்சாடுறை கலு.
மிகண்டோஸ் அது என்ன மாத்திரை அது?
ம். வெள்ளை.
எங்கள் ஏரியாவில் டான்ஸ் ஆடின ஆசை, ஆனால் இங்கே வந்து பாட்டு கச்சேரி தான் வைக்கிறாங்க வருஷா வருஷம். சரி விடுங்க, நம்ம எல்லா ஆசை நிறைவேறுமா? சரி கொஞ்சம் வெயிட் பண்ண, கூட்டிகிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள்.
ரெண்டு கை வெள்ளை மாச்சாடுறை.
வெள்ளை மாத்திரை எதுக்கோசரம் நீ போடுற? யூரின் டியூப் மாற்றினேன், ரெண்டாவது புடிங்கி வந்துடுச்சு, அடைப்பில் புடிங்கி வந்துச்சு இல்லை, இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும், அதுதான் ஜொனாசின் டூ ஹண்ட்ரட்.
அடுப்பு. ஆ.
சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு வந்துடுறேன்.